isaimathi வலையிலே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathivanan. இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை நாம் தமிழர் கட்சியோட என்ன மாதிரி நடந்திருக்காங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு போன இடத்துல, இதனால் கோபமான அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த ஒரு திடீர் அறிவிப்பு, பயந்து சரண்டரான காவல்துறை, இந்த தலைப்புல தான் நாம் இந்த விஷயத்தை பேச போறோம். எங்க அப்படி என்ன நடந்தது, ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் வெகுண்டெழுந்தார்கள் பற்றி காணொலிக்குள்ள போலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
naamtamilarkatchi இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா மற்ற எந்த கட்சி, அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதெல்லாம் தாண்டி naamtamilarkatchi பாத்தீங்கன்னா தினந்தோறும் இல்ல குறைஞ்சபட்சம் வாரத்துல 4-5 நாட்களாவது எங்கேயா ஒரு இடத்துல ஏதோ ஒரு மாவட்டங்கள்ல, ஏதோ ஒரு இட கிராமங்கள்ல, ஏதோ ஒரு சட்டமன்ற தொகுதியில தன் பேச்சாளர்கள் வச்சு அண்ணன் சீமான் ஒரு பக்கம் தொடர்ச்சியா பொதுக்கூட்டம் போனாலும் கூட அண்ணன் naamtamilarkatchi பேச்சாளர்கள் வச்சு naamtamilarkatchi பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு தோறும் தமிழ்நாடு முழுக்க எங்கேயா ஒரு இடத்துல கூட்டம் போட்டுட்டே இருக்காங்க. இன்னும் தினம் தினம் கூட கூட்டம் நடக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப அந்த கூடிய இணையதளங்கள்ல யூடியூப்ல பார்த்தா கூட பேச்சாளர் எங்கேயாவது பேசிக்கிட்டே இருக்கிறத நீங்க கண்கூடா பார்க்க முடியும். அப்படி naamtamilarkatchi Tamil Nadu முழுக்க தங்களோட கொள்கையில தொடர்ச்சியா ஒவ்வொரு இடங்களும் கொண்டு போயிட்டே இருக்கு. அப்படி கொண்டு போயிருக்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இயல்பா வந்து naamtamilarkatchi எதுக்கு வேணும், ஏன் வேண்டும் naamtamilarkatchiயோட ஆட்சி அப்படின்னு சொல்றது. அதுபோல தமிழ்நாட்டில் கூடிய பிரச்சனைகள் முன்னிட்டு இப்ப வந்து ஒரு மதுபானத்தினால் சிக்கல் வருதுன்னா அந்த சாராயத்துல விழக்கூடிய தமிழ்நாடு, இங்க இருக்கக்கூடிய மண்ணை பற்றினா மண்களை அரிக்கும், மண்களை அரிக்கும் செல்லரிக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தலைப்பு போட்டு அந்த மக்கள்கிட்ட அது சார்ந்த அது தொடர்பான செய்திகளை, அதனால் மக்களுக்கு வரக்கூடிய இழப்புகளை பற்றி விளக்கி கூட்டம் நடத்தி கொண்டே இருக்காங்க. அப்படியான சூழல்ல கூட ஒரு சில நேரம் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, தங்களுடைய முன்னோர்களோட நமக்காக தம் இனத்திற்காக தமிழ் இனத்திற்காக உழைத்த முன்னோரோட பிறந்த நாட்கள் வருதுன்னா அவங்க தலைப்புல பேர்கள் வச்சு இது மாதிரி ஐயா காமராஜர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, இங்க இருக்கக்கூடிய ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, இங்க இருக்கக்கூடிய அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, இங்க வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, இப்படி ஒவ்வொரு தலைப்புல வந்து அவங்க பிறந்தநாள் விழாக்களை பேர்கள் சொல்லி ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஒரு நிகழ்வை விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி உறவுகள் எடுக்க நினைச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஐயா பழனி பாபா அவர்கள், நம்மளுடைய முன்னேற்றியரா இருக்கக்கூடிய அண்ணன் பழனி பாபா அவர்களுடைய பிறந்த நாள் வரத கணசுல வச்சு அவர் நினைவா ஒரு பொதுக்கூட்டம் போடலாம். அது சார்ந்து பழனி பாபா அவர்களும் அரசியலும் நம்ம அரசியலும் எப்படி ஒத்து போகுது, பழனி பாபா அவர்கள் எதற்காக இந்த மண்ணில் ஒரு போராளியா திகழ்ந்தாரோ அந்த அதே நிலைமை இந்த தமிழ்நாட்டில் இன்னும் இருக்குது. அப்ப நாம் எப்படிப்பட்ட ஒரு அரசியலை தேர்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது, எந்த மாதிரியான வாக்குகளை நாம் யாருக்கு செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத விளக்கி பழனி பாபா அவர்களை மக்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்குமான ஒரு பொதுக்கூட்டமா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளரை அணுகியிருக்காங்க சாத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர். இந்த ஆய்வாளருக்கு அனுமதி கொடுப்பதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர் என்னன்னா, சமீபத்துல டெல்லி செங்கோட்டையில் நடந்த குண்டு வெடிப்பு, அந்த கார் குண்டு வெடிப்பு இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்படுது. அதுல மனிதர்கள் பலிதாகிறாங்க. உண்மையிலே நமக்கு வருந்தத்தக்கதா இருக்குது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்தியா முழுமைக்கும் பரிசோதனை செய்யப்படுறது. அதாவது டெல்லியில தான் குண்டு வெடிச்சிருச்சு அப்படிலாம் விடாம டெல்லி செங்கோட்டையிலிருந்து இந்த நாட்டின் கடைசி எல்லையா இருக்கிற தமிழ்நாடு செங்கோட்டை வரைக்கும், நம்ம தென்காசி மாவட்டத்தோட செங்கோட்டை வரைக்குமே பரிசோதனை. குறிப்பிட்டு இப்ப செங்கோட்டை தென்காசி மாவட்டத்தில் நாங்க பார்த்தது, அன்னைக்கு கூட நான் ஒரு பயணம் அந்த இருந்து தென்காசில இருந்து வர்ற வழியில எல்லா ஊர்களிலுமே செக் போஸ்ட் மாதிரி அமைச்சு காவல்துறை 10-15 பேர் இருந்து அதுக்கு அது காணொலி பதிவேற்றம் பண்ணி எல்லா இடத்துலயுமே அந்த பரிசோதனை நடந்துகிட்டே இருக்குது. இல்ல காவலர்களுக்கே ஒரு சிரமம், இங்க நடந்ததுக்கு நம்மள ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சிரமம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, ஒரு அது அசம்பாவிதம், அங்க நடந்த மாதிரி எங்கேயும் நடந்துடக்கூடாது அப்படிங்கனால இந்தியா முழுமைக்கும் இந்த பரிசோதனை நடக்குது. அது தமிழ்நாடு இதுல அந்த ஒரு பகுதியா இருக்குது அப்படின்னு சொல்லி இதை காரணமா வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆய்வாளர் என்ன செய்யறாங்கன்னா, இஸ்லாமிய, அதாவது பழனி பாபா அவர்கள் வந்து ஒரு இஸ்லாமியர், ஏற்கனவே கார் குண்டுவெடிப்பு இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால இஸ்லாமியர்களை பற்றி நீங்கள் பேசுவதனால இது நான் உங்களுக்கு உறுதி கொடுக்க முடியாது, நீங்க போய் காவல் துணை கண்காணிப்பாளரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி போய் சந்திங்க அப்படின்னு சொல்லி அந்த சாத்தூர் சட்டமன்ற தொகுதியோட பொறுப்பாளர்களை நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் சரி, இது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க அதை கொடுக்க முடியாது, நீங்க மேலதிகாரி போய் பாருங்க அப்படின்னா நம்ம மேலதிகாரி போய் பார்ப்போம். டிஎஸ்பி இல்லாம போய் எஸ்பியை போய் பார்க்கக்கூடிய நேரம் கூட வரும். அந்த அடிப்படையில சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பொறுப்பாளர் டிஎஸ்பியை போய் அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் அந்த சாத்தூர் வட்டத்தோட கண்காணிப்பாளர் போய் சந்திக்கிறாங்க. அங்க நடந்ததுதான் சிக்கல் என்னன்னா, இதே காரணத்தை சொல்லி டிஎஸ்பி கூட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்கலாம், இல்ல எஸ்பி போய் பாருங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம், இல்ல தர முடியாது அப்படின்னு எழுதி கொடுத்திருந்தா நாம் நீதிமன்றத்தை நாடி அந்த கூட்டத்துக்கு அனுமதி வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த கூட்டம் ஒண்ணும் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிற கூட்டம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஏற்பாடு பண்றாங்க, ஏதோ ஒரு பேச்சாளர் வந்து அங்க பேச போறாங்க, அப்படிதான் ஏற்பாடு பண்ண கூட்டம் முடியாது. இங்க இயல்பாவே கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டு நம்ம நீதிமன்றம் போற நிலைமை இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுல அண்ணன் அவர்கள் எப்போ மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, மாடுகளுக்கான மாநாடு, மாடு மேய்ச்சல் நிலத்திற்கான அந்த உரிமை போராட்டம், இன்னும் சொல்ல போனா இப்ப தண்ணீர் மாநாடு அப்படியெல்லாம் நடத்தணும்னு சொல்லி அறிவிக்கை கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பவே எல்லா கூட்டத்துக்கும் அனுமதி வந்து நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய சூழல் தான் இருந்துச்சு அப்படிங்கிறது நாம் எல்லோரும் அறிந்த ஒண்ணுதான். அதன் அடிப்படையில இவர் மறுத்திருந்தா நம்ம எஸ்பிஓ, அதாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ஏன்னா துணை கண்காணிப்பாளர் மறுக்கிறார் அப்படின்னா நம்ம காவல் கண்காணிப்பாளர் போய் பார்த்திருப்போம், இல்ல நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் நடந்தது அது கிடையாது. ஒரு ஆய்வாளர் எப்படி எனக்கான அந்த உரிமை கொடுக்க அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க மேலதிகாரியை போய் பாருங்கன்னு எப்படி முறையா அனுப்புனாரோ அது மாதிரியான ஒரு ஒரு நடைமுறை இருக்கும்னு எனக்கு போயிற நேரத்துல ஒரு ஒரு என்ன சொல்றது, பழனி பாபா அவர்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பை பார்த்தோம்னா டிஎஸ்பிக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வந்துருச்சு. அது என்னதான் சொல்ல முடியும், என்னதான் பொத்துக்கிட்டு வந்துச்சு அப்படின்னா வெளியில வார்த்தையா தான் வாயில வந்து விழுது, வேற ஏதாவது வந்து நம்ம சொல்லலாம். அவர் ரொம்ப ஒரு ஒருமையில பேச ஆரம்பிச்சாரு. தீவிரவாதிகள் தான் நீங்க கூட்டம் போட்டு, நீங்களே தீவிரவாதி கூட்டமா, உங்களுக்கு என்னடா மரியாதை எஞ்சி உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்றது, ஒருமையில வாடா போடான்னு பேசுறது, கூட்டம் நடத்த முடியாது, யாரு உட்காந்துருக்குன்னு தெரியாம இங்க வந்து அனுமதி கேட்டு வருவீங்களா, அவன் கூட்டம் போட்டுக்கிட்டு உங்களுக்கு என்னடா வரட்டா போச்சா அப்படிங்கிற மாதிரி என்னமோ இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு இந்த டிஎஸ்பி ஒரு ஆள் தான் இருக்க மாதிரியும், தமிழ்நாட்டில் கூடிய மற்ற காவல்துறை, இந்தியா முழுக்க காவல்துறை எல்லாம் என்னமோ நாட்டுக்கு எதிர்ப்பா இருக்க மாதிரியும், இல்ல இங்க இருக்க எல்லா கட்சியும் நாட்டோட பாதுகாப்பை நேரிக்கிற மாதிரியும், நாம் தமிழர் கட்சியை மட்டும் தான் நாட்டுக்கு தேச விரோத சக்தியோட இருக்கிற மாதிரியும், ஜனநாயக நாட்டுல நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா, இன்னும் சொல்ல போனா 4 தேர்தலை சந்திச்சு இந்த ஜனநாயக நாட்டோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்ச ஒரு கட்சி, தேர்தல் ஆணையத்தால் அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சியா இருந்து அங்க நடந்த தேர்தலில் பங்கு பெற்று இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியோட பிரதிநிதிகளை இவர் ரொம்ப தீவிரவாதி கட்சி, நீங்க தீவிரவாதிக்காக பேசுறீங்க அப்படின்னு ஒருமையில பேசி அதை ஒரு ஒரு என்னது ஒரு கிரிட்டிக்கலான சூழலுக்கு கொண்டு வந்துட்டார் அப்படின்னே சொல்லலாம். அனுமதி தர்றேன், அனுமதி மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கலாம். இல்ல கொஞ்சம் காலம் தாழ்த்துங்க, சூழல் இப்படி இருக்குது, இந்த நேரத்துல நீங்க இதை போட்டா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறோம், நீங்க வேற தலைப்புல ஏதாவது போடுங்க, இது ஒரு அடுத்த மாசம் கூட இந்த தலைப்பு எடுத்து போடுங்க. ஏன்னா நாம் தமிழர் ஒன்றும் சிக்கல் கிடையாது. என்னன்னா நாம ஒன்றும் இந்த பிறந்த நாள் தான் கொண்டாடணும் இந்த தலைவர் அப்படி இல்லை, வருடந்தோறும் தலைவர்களை நினைவு கூற தயாரா இருக்கிறோம். இருந்தாலும் குறைஞ்சபட்சம் அந்த நாளை ஒட்டிய நாட்கள்ல போடணும் அப்படிங்கிறது ஒரு நியதிக்காக நம்ம பண்றோம். அதனால தள்ளி ஓடுறதுல ஒன்றும் நமக்கு ஒன்றும் சிக்கல் கிடையாது. அப்படி சொல்லியிருந்தா நம்ம பிள்ளைங்க சரின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது நடந்தது அப்படி இல்லாம ஒருமையில நான் டிஎஸ்பி அப்படிங்கிற அந்த தோரணையில ஒரு காவல்துறை அதிகாரினா நீ என்ன என்கிட்ட வந்துருவியா அப்படிங்கிற மாதிரி இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியின் பிரதிநிதிகள்கிட்டயே இந்த டிஎஸ்பி இப்படி பேசுறாருன்னா சாதாரண மக்கள்கிட்ட எப்படி பேசிருப்பான்னு நினைச்சு பாருங்களேன். இவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள்லாம் ஒருவேளை அவங்களும் திருட்டு திமுற மாதிரி பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இவரை எப்படி தட்டி கேட்பாரு? அப்படிதான் பண்ண பொதுமக்கள்லாம் வாடான்னு சொல்லி போடான்னு சொல்லி, ஏ போயா வெளியில், நீ யாரும் எங்க வந்து நிக்க, இங்க எங்க நிக்க. இப்ப டிஎஸ்பி ரவுண்ட்ஸ் வராரு, எங்கேயாவது சாலையில் நிக்கிறவங்க என்ன மாதிரி பேசுவான்னு நினைச்சு பாருங்க. டிஎஸ்பி ஒருத்தன் பணத்தை இழந்துட்டான்னு வந்து நின்னா என்ன மாதிரி பேசுவான்? பொண்ணு ஓடி போயிருச்சு, பிரச்சனை திருமணத்துல குழந்தை ஒரு பையனை காதலிச்சு ஓடி போயிருச்சு அப்படின்னு போய் சொன்னா அந்த டிஎஸ்பி என்ன சொல்லுவாரு? ஐயா ஒரு கொலையை நடந்து வச்சு அவர் கண்டுபிடிக்கணும், அந்த வீட்டுக்காரன் போய் நிக்கிறான், என்ன சொல்லுவாங்க? கொள்ளை நடந்துருச்சு, என் இழந்து போயிட்டு பொருளை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? அப்ப நேரடியா வந்து சந்திக்கூடிய அவர் ஒரு என்ன சொல்லுது, இந்த மண்ணுல சட்டம் பெரிய அளவு பாதிக்கப்படுற, சட்டத்தால் பாதிக்கப்படுற மக்களுக்கும் சட்டம் பாதுகாப்பா நிக்கணும் அப்படிங்கிறது தான் காவல்துறை இருக்கு. அதனால காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வாங்க, எங்க அநீதி நடந்தாலும் உங்களுக்கு நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு. அப்ப ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி போகும்போதே இப்படி பேசினானா சாதாரண அடிப்படை பொதுமக்கள், நாட்டின் குடிமக்கள் போனா எப்படி பேசுவான்னு நினைச்சு பாருங்க. அப்ப இவர் யார்கிட்ட தான் பேசுவாரு? யாரோட தான் உட்கார்ந்து சமமா பேச நினைப்பாரு? யாரை தான் நேர்மை ஒரு ஒரு உரிமையோட பேசுவாரு? யார்கிட்ட தான் மதிப்பு கொடுத்து பேசுவாரு? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அப்ப ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஒரு ஆட்டு தீவிரவாத கட்சி அப்படின்னா அப்ப பழனி பாபா தீவிரவாதின்னு இவர் ஒரு சான்றிதழ் கொடுக்காரா? எழுதி கொடுத்துருவாரா? இந்த சட்டம் சொல்லுதா பழனி பாபா தீவிரவாதின்னு சொல்லுதா? பழனி பாபாவை பற்றி பேசுறவெல்லாம் தீவிரவாதிகள் என்று இந்த சட்டம் சொல்லுதா? இப்ப கேள்வி இருக்குல்ல. நாளைக்கு இன்னைக்கு பழனி பாபா, நாளைக்கு இன்னொரு இடத்துல வேற ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நாங்க அது சார்ந்த ஒரு தலைவர் எடுத்து போவோம், அப்ப அவனை தீவிரவாதின்னு சொல்லுவாங்களா? அவரை ஒரு சமூகத்துல ஒரு குற்ற சம்பவம் நடந்துச்சு, அந்த சமூகத்தை தீவிரவாத குற்றம் சொல்லிடுவாங்களா? எல்லாமே அப்படித்தானே பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இந்த செய்தியானது நாம் தமிழர் பிள்ளைகள் சாத்தூர் தொகுதியிலிருந்து மேல கடத்தப்பட்டு விருதுநகர் மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பாளர் கொண்டு போய் சேர்த்து அங்கிருந்து அது தலைமையாக தலைமைச் செயலாளர் தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த செய்தி கடத்தப்படுது. அப்படி அண்ணன் பழனி பாபாவை பற்றி ஒருமையிலும் இப்படி தீவிரவாதி அப்படின்லாம் பேசிட்டாங்க அப்படின்னா அண்ணனுக்கு உண்மையிலே ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களே நீங்க உயிரோடு இருக்கவங்ககிட்டயே நட்பு பாராட்ட மாட்டாங்க எல்லாரும். அவன் வேற கட்சி, இவன் வேற கட்சி, அப்படி இப்படி அன்னைக்கு நம்மளை இப்படி பேசிட்டான் அப்படி பேசிட்டான், கருத்தில் ரீதியா பேசுனதை கூட நட்பு ரீதியா நேருக்கு நேராக தனிப்பட்ட மனித ரீதியா எடுத்துக்கிற இந்த அரசியல் காலத்துல நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் எல்லோரோட நிகழ்ச்சியிலையும் கலந்துக்குவாங்க, எல்லோரையும் உறவு முறை சொல்லி அழைப்பாங்க. அதனாலே சீமான் அவர்களை கிண்டலிப்பாங்க, இவர் சித்தப்பாம்பாரு, மாமாம்பாரு, அண்ணன்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்று கருத்து கொண்ட கட்சி தலைவர்களை கூட உரிமையோடு அண்ணனா, சித்தப்பனா, மாமனா, பெரியப்பா, தாத்தாவா, ஐயாவா, அப்பாவா அப்படின்னு பேசக்கூடிய அண்ணன் அவர்கள் மறைந்த இந்த இனத்திற்காக உழைத்து இருந்து மறந்த மதிப்பு இன்னும் மதிப்பு பெறாத, இன்னும் சொல்ல போனா அந்த எதுக்காக எந்த இனத்துக்காக உழைச்சாங்களோ அந்த இனத்திட்ட கூட இன்னும் சேர முடியாம இருக்கிற அத்தனை தலைவர்களுடைய பேர்களையும் மேடையில சொல்லி அவருடைய புகைப்படங்களை அடையாளப்படுத்தி அவருடைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இவங்கள் சாதிக்கான தலைவர்கள் கிடையாது, இந்த இனத்திற்காக சாதித்த தலைவர்கள். இந்த இனம் படுகிற துன்பத்திலிருந்து இனத்தை மீட்பதற்காக தன் மீது துன்பத்தை ஏற்றுக்கொண்டு தன் இந்த இனஉலகை விட்டு போனவங்க. அவங்களோட அடையாளங்களை, அவங்களுடைய பேர்களை நமக்கு வைக்கணும், அவருடைய பேர்ல தெருக்களுக்கு வைக்கணும், அவர்களுக்கு நல்ல நினைவு செலுத்தணும், அவர்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும், அடுத்த தலைமுறைக்கு அவர்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற முதல் இடத்துல அந்த பேச்சை பேசுறோம்னா அது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தான். அவரோட வழியை பின்பற்றி தான் நாம் தமிழர் கட்சி பேச்சாளர் கூட பாருங்க, மேடைகள்ல பேசும்போது நிறைய தலைவர்களோட பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல ரெண்டு பேர் விடுவாங்க, ஒரு இடத்துல ரெண்டு பேர், அதெல்லாம் இல்லை. ஏன்னா அவ்வளவு தலைவர்கள் பேர் இருக்கும்போது ரெண்டு பேர் வரும், ரெண்டு பேர் போகும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா நிறைய தலைவர்கள் பேரை நீங்க கேள்விப்படாத தலைவர்கள் பேரையெல்லாம் பேசுறது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளாக இருக்கும். அதற்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொண்ட படிப்பினை. அப்படி இருக்க தலைவர்கிட்ட போய் ஐயா பழனிபாபு அவர்களை பற்றி சொல்கிற போது இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அண்ணனுக்கு உண்மையிலே ரொம்ப கோவம் வருது. இன்னும் சொல்ல போனா அந்த தினம், அதாவது அந்த சனிக்கிழமை இன்னைக்கு பாத்தீங்கன்னா தண்ணீர் மாநாடு நடக்குது. தண்ணீர் மாநாடு மாலை திருச்சி பக்கத்துல தஞ்சாவூர் பக்கம் அங்க போகணும். அப்படி இருந்தும் கூட காலையில வந்து அந்த மாவட்ட அந்த துணை கண்காணிப்பாளர் கண்டிச்சு விருதுநகர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிடலாம். அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்குள்ள இருக்கு. விருதுநகர் மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்குள்ள இருக்குது, RR நகர்ல, விருதுநகர் மாவட்டத்துல. அங்க முற்றுகையிடலாம், அதுக்கு நானே தலைமை தாங்குறேன், செய்தியை போடுங்க அப்படின்ட்டார். அவருக்கு வந்த அந்த ஒரு கோபம் இருக்குல்ல, ஏன்னா அது நியாயமான கோபம். ஒரு தலைவனை, மக்களுக்கான தலைவனை, மக்கள் எப்பயுமே பாருங்க, நான் மண்ணுக்காக மக்களுக்காக உழைத்தவனை மறந்துட்டு இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தனை தூக்கி மடியில வச்சு கொண்டாடுவாங்களா அந்த மாதிரி. அப்ப அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது அவங்கள மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு பெருமாடு கொண்டுகிட்டு இருக்க ஒரு அரசியல் கட்சி தலைவரா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த செய்தியை கேட்டுப்படும்போது கடுப்பாய் மனம் வெகுண்டெழுந்து, இல்ல இல்ல சாயங்காலம் அங்க நிகழ்ச்சி இருந்தாலும் பரவாயில்ல, காலைல இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தான் நான் திருச்சி தஞ்சாவூர் போனோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுது. அப்படி அறிவிப்பு வெளியிட்ட ஒரு அரை மணி நேரத்துல விருதுநகர் மாவட்ட காவல்துறை சலசலப்பாயிருச்சு. டிஎஸ்பிக்கு என்ன அழுத்தம் வந்ததுன்னு தெரியல. இன்ஸ்பெக்டர் ஒவ்வொருத்தர் பொறுப்பாளருக்கு ஓடி ஓடி வர்றாரு. ராஜபாளையத்துல என்ன, சிறுலூத்துல என்ன, விருதுநகர் என்ன, திருச்சுழி என்ன, அருப்புக்கோட்டை என்னன்னு சொல்லி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கக்கூடிய பொறுப்பாளருக்கு தொலைபேசி காவல்துறையில இருந்து பறக்குது. இல்ல கண்டிப்பா அண்ணன் வராரா, இல்ல அதெல்லாம் என்னன்னு பேசிக்கலாம், தெரியாம நடந்திருக்கோம், நீங்க சொல்லுங்க நம்ம பேசிடுவோம், அப்படி அப்படி எல்லாத்தையும் பேசுகிற போது இது அண்ணன் சீமானே முடிவெடுத்தது, நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு போய் வேறு வழியே இல்லாம அங்க இருக்க காவல்துறை கண்காணிப்பாளர் நம்ம பொறுப்பாளர் பேசி அப்புறம் அந்த வயது அவருடைய பொறுப்பு மீறி பொறுப்பை உணராம யாருக்கிட்ட என்ன பேசுறோம், ஒரு பொதுமக்களை எப்படி நேர்கொள்ளணும் அப்படின்னு கூட தெரியாத ஒருத்தரா இருந்த அந்த டிஎஸ்பி அதுக்கு அந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், கண்டிப்பா உங்க தலைமுறைகிட்ட கொடுங்க, நானே பேசுறேன், இதுக்கு வருத்தம் தெரிவிக்க, கண்டிப்பா ஒரு தேதி சொல்லுங்க, நான் அந்த தேதி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேறு வழியே இல்லாம கேட்டுக்கொண்டதுனால அண்ணன் சீமான் அவர்களுக்கு அந்த செய்தி கடத்தப்பட்டு, சரி அண்ணன் அப்பயும் இல்லை நடத்துறோம் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை திருப்பி திருப்பி அந்த டிஎஸ்பி நேரடியா பேசக்கூடிய வாய்ப்பு பெற்று பேசினதுக்கு அப்புறம் சரி இந்த சூழல் இப்படி ஒரு இதை கிளப்பி விட்டுற வேண்டாம், இருக்கட்டும், நாம இங்க நிகழ்ச்சி வேணும் பண்ண வேண்டிய நம்ம இது பொதுக்கூட்டத்தை ஒரு தேதி வாங்கி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சமாதானத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப விருதுநகர் மாவட்ட காவல்துறை நிம்மதியா இருக்குது. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியிலிருந்து வரக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட ஒரு காவல்துறை எப்படி நடந்து கொள்ளணும்? இது ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, நான் மறுபடியும் சொல்றதுதான், அங்கீகாரம் பெற்ற காவல்துறை ஒரு அரசியல் கட்சி பிரதிநிதிக்கே இப்படின்னா, ஒரு சாதாரண வாக்கு செலுத்தி வரி செலுத்துற குடிமக்கள், சாதாரண பொதுமக்களோட நிலைமை என்னமா இருக்கும்? காவல்துறை உங்க நண்பன், உங்களை நம்பி தான் இரவும் பகலும் வர்றாங்க. நீங்க காவல் கட்சிக்காரனுக்கு உரிமையா இருக்கீங்களோ, பொதுமக்களுக்கு உரிமை நேசத்தோட பாசத்தோட இருக்கணும். காவல்துறை உங்க நண்பன் நம்ம இத்தனை ஆண்டுகாலம் சொல்லிட்டு இருக்காங்க, என்னைக்காவது நம்புறாங்களா மக்கள்? காவல்துறை பார்த்தா பதறி ஓடுறாங்க. காவல் நிலையத்துக்கு வர்றதே ஏதோ ஐயோ தப்பான இடத்துக்கு போயிட்டோமோ, என் குடும்பத்துல யாருமே வந்ததில்ல, பரம்பரையில நான் தான் முத முத வந்து நிற்கிறேன் காவல்துறைக்கு, கேவலமா இருக்கு, வீட்டுல போய் தண்ணி ஊத்தணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் ஏன் வருது? இன்னும் திரைப்படங்களை அந்த காட்சிகள்லாம் வருது இல்ல. அப்ப ஏன் அந்த சமூகத்துல அப்படி நடக்கல? அப்ப காவல்துறையே அது ஒரு கேடுகட்ட இடம், அது தவறான இடம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அர்த்தம்? அங்க இருப்பவர்கள் அப்படி ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. காவல்துறையில இருக்கவங்க நல்லவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த நல்லவர்கள் அந்த பிம்பத்தை கொண்டு வரணும். இப்படிப்பட்ட ஒரு சில டிஎஸ்பி பண்ற வேலை மத்த எல்லாருக்கும் கெட்ட பேரை உருவாக்கி இன்னைக்கு எஸ்பி வரைக்கும் அந்த ஒரு சூழல் உருவாகி இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தா ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து ஒரு முற்றுகையிட ஒரு சூழல் வந்திருந்தா சட்ட ஒழுங்கை பத்தி என்ன சிக்கல் ஏற்படும் சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. இது ஆளுங்கட்சி ஒரு நெருக்கடி கொண்டு போயிடும், இங்க ஒரு சூழலே மாற்றிடும். அப்போ ஒரு அரசு பொறுப்புல இருக்கவங்க, ஒரு நிர்வாக திறமையில இருக்கவங்க, நிர்வாகத்துல இருக்கவங்க சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, ரொம்ப கவனமா இருக்கணும். சாதாரண குடிமக்கள் 1000 வார்த்தையை கூட்டிடலாம், ஆனா பொறுப்புல இருக்க ரொம்ப கவனமா இது பண்ணணும். அப்படி இப்படி கவனத்தோடு வேலை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அந்த கவனத்தை சிதற விட்டதன் விளைவு. நான் என்ன பேசுறேன், எது ரெண்டு சின்ன பையன் தானே வந்திருக்காங்க. naamtamilarkatchi என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே இளைஞர்கள் இல்லையா? அங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் இளைஞரா இருப்பாரு, மாவட்ட செயலாளர் இளைஞரா இருப்பாரு, இளைஞரணி இளைஞரா இருப்பாரு, மாணவர் இளைஞர், அப்படி ரொம்ப எல்லாருமே ஒரு இளவயது ஆட்கள் சின்ன பையன் தானே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணிச்சு வரும். இப்ப தெரிஞ்சிருக்கும், சின்ன சாதாரண நம்ம சொல்லுவாங்கல்ல, ஒரு சின்ன ஒரு எறும்பு தான் காத்து யானையோட காதுக்குள்ளே போய் அவ்வளவு வேலை பார்த்துரும் அப்படிம்பாங்கல்ல. எதுவுமே ரொம்ப சிறுத்து அப்படின்னு விட்டுற முடியாது. சின்ன ஆணி தான் அவ்வளவு பெரிய பில்லரை ஓட்ட போடுறதுக்கு அடிச்சு ஓட்டைக்குள்ள போய் தொலைச்சிக்கிட்டே இருக்கு. அப்படி எல்லாத்துக்கும் உதாரணம் நிறைய இருக்கு. அப்படி சாதாரணமா அவங்களை எடை போட்டதோட விளைவு இன்னைக்கு அந்த சீமானே நேரடியாக களத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி அது இப்போ அந்த டிஎஸ்பி அவர்களுக்கு ஒரு பாடமா இருந்திருக்கும்னு நம்புறோம். இது மாதிரியான சூழலை இனி அடுத்த வரும் காலங்கள்ல naamtamilarkatchi அந்த நெருக்கடியான சூழலை கொண்டு வந்து விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க காவல்துறையை மதிக்கிறோம். காவல்துறைக்கு எவ்வளவு சிரமம் இருக்குது, காவல்துறைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, காவல்துறையோட சிக்கல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தனி பக்கமே போட்டிருக்கோம் நாங்க. உங்களுக்கு எத்தனை மணி நேரம் வேலை கொடுக்கணும், பெண் காவல்துறைக்கு எப்பெல்லாம் விடுமுறை கொடுக்கணும், உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு கொடுக்கணும், உங்க பிள்ளைகளோட மருத்துவத்தையும் கல்வி எப்படி இலவசமா கொடுக்கணும், இப்படி நிறைய பட்டியலை வச்சிருக்கோம். ஏன்னா காவல்துறை தாக்கப்படுறாங்க, இரவு ரோந்து கொள்ள போற காவல்துறை தாக்கப்படுறாங்க. தனியா எண்ணிக்கையில கம்மியா இருக்கிறதுனால காவல்துறை போய் பல வழக்குல நடவடிக்கை எடுக்க முடியல. நீதிமன்றங்களை காவல்துறை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் அவமானப்பட்டு நிக்கிறாங்க. இதையெல்லாம் பேசக்கூடிய ஒரு கட்சி naamtamilarkatchi தான். நீங்க எங்ககிட்டே வந்து முட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்பதான் யோசிக்க வேண்டியிருக்கு, முட்டுறது யாரு அப்படின்னு பார்த்தா அவர் ஒருவேளை அப்படியோ அப்படிலாம் சிந்திக்கிற எண்ணத்துக்கு எங்களை கொண்டு போக வேண்டாம். காவல்துறை நல்ல காவல்துறையை மதிக்கிறோம், கெட்ட காவல்துறையை மிதிக்கல, திருந்துறதுக்கு வழி விடுறோம். அந்த அடிப்படையில தான் அவர் தவறு நடந்துருச்சு, இனிமேல் நடக்காது அப்படின்னு சொன்னதுனால அண்ணன் சீமான் அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்திட்டு இன்னைக்கு தண்ணீர் மாநாட்டுக்கான வேலைகளை பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிருக்கிறாங்க. இது ஒரு படிப்பினையா நாம் தமிழர் பிள்ளைகளும் சரி, ஏன்னா இது எங்கேயுமே நாங்க வந்து அப்படிலாம் எல்லை மீறி போற பிள்ளைகளும் கிடையாது. நீங்க ஒண்ணு சொன்னா அதை மதிக்காம நடக்கிற பிள்ளைகளும் கிடையாது. ஒருவேளை அப்படின்னா கூட மூத்த பொறுப்பாளர் சொல்லும்போது உடனடியாக அதை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைங்க தான். அதனால நீங்க காவல்துறை ஒரு நீங்க நாம் தமிழர் கட்சின்னு கூட பார்க்க வேண்டாம், எல்லாரும் ஒரு மாதிரி நடத்துங்க, வர்றவங்ககிட்ட மரியாதையா பேசுங்க, உங்களுக்கான என்ன வேலையோ அதை செய்யுங்க. கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா நாடு நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறது நாம் தமிழர் கட்சி எப்போதும் தயாரா இருக்கு. ஆனால் நீங்க உங்க அதிகாரத்தை பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட இல்லை இப்படி கட்சி வரக்கூடிய பிரதிநிதிகள்கிட்ட காட்டாதீங்க. தவறு செய்கிற மேல உங்களோட நடவடிக்கையை காட்டுங்க. தவறு குற்றம் இழைத்தவர்கள் எவ்வளோ பேர் நாட்டுல பிடிவிடாம அலைகிறாங்க, என்னென்னமோ திருப்பி திருப்பி ஜாமீன் வாங்கிட்டு வந்து நிக்கிறாங்க. அவர்கள் மீதெல்லாம் உங்கள் கோபத்தை காட்டாம அப்பாவி பொதுமக்கள் மீதும் உங்களோட பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரக்காக வரக்கூடிய அரசியல் கட்சியின் மீதும் அந்த கோபத்தை காட்ட வேண்டாம். இது ஒரு படிப்பினையா இருக்கும்னு நம்புறோம். கட்டாயம் இதுல என்ன நம்ம நினைக்க வேண்டியதுன்னா, சாதாரண ஒரு நாம் தமிழர் கட்சி தானா அப்படிலாம் இல்லாம எங்கேயோ ரெண்டு பிள்ளைங்க தானே அனுமதிக்கு போனாங்க அப்படின்னு நினைக்காம எந்த தலைவனுக்காக எந்த பிள்ளைங்க போனாங்க அப்படின்னு யோசிச்சு அண்ணன் சீமான் தலைமை ஒருங்கிணைப்பா இருந்தாலும் கூட அந்த விஷயத்துக்கு ஒரு தம்பி ஒருத்தங்க நிக்கிற பிரச்சனை நிக்கிறான்னா நான் நேரடியா வந்து நிப்பேன் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார் என்பதுதான் இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலான செய்தியா நான் பாக்குறேன். இந்த செய்தி இதோட முடிஞ்சிடணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காவல்துறைக்கும் நாம் தமிழருக்கான உறவு சரியா இருக்கணும். ஏன்னா நாங்க மறுபடியும் சொல்றோம், எங்களுக்கு உங்களோட மோதுவது எங்கள் வேலை இல்லை. மக்களிடத்துல விழிப்புணர்வு எடுத்து தான் எங்க அரசியல். அதனாலதான் வாக்கு அரசியலுக்கும் மேலான ஒரு விழிப்புணர்வு அரசியலை கிட்டத்தட்ட 4 தேர்தலா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் எங்க அண்ணன் திரும்பி சொல்ற மாதிரி இன்னைக்கு தண்ணீர் மாநாடு, அடுத்த வாரம் கடலமா மாநாடு, மரங்கள் மாநாடு, மலைகள் மாநாடு, எல்லோருக்குமான அரசியலை பேசுற நாங்க மனிதர்கள்ட்ட எப்பொழுதும் விரோதம் பாராட்டுவதில்லை. நன்றி, வணக்கம்.